kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. வடிவுக்கரசியோடைய அந்த எபிசோடு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த எல்லா பாராட்டுக்குமே சொந்தக்காரர் வந்து எங்கள் எடிட்டர் மணிகண்டன். ஏன்னா அவர் தான் என்னை பிடிவாதமாக, இல்லைம்மா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு என்னை தூண்டி விட்டுட்டே இருந்தார். பா அப்பா அடிக்கடி தூண்டி விடுப்பா, அப்போ தான் இந்த சுடர் ஒளி விட்டு எரியும், ஓகேயா? ஏன்னா நான் ரொம்ப டெலிகேட்டாக ஃபீல் பண்ணுவேன். யாருக்காவது ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் கேட்கணுன்னா ஐயோ அவங்க என்ன நினச்சிக்குவாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உபகாரம் கேட்குறோம். ஸோ எனக்கு உபகாரம் செய்ய தான் பிடிக்குமே தவிர கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிப்பேன். ஆனால் அவங்களும் வந்து கொஞ்சம் கூட அதை பற்றி வந்து அவங்க மைண்ட் பண்ணாமல் வந்து எனக்காக அவங்க அந்த ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் அவங்களுக்கு ஒரு அழகான புடவை ஒன்று ப்ரெசென்ட் பண்ணேன். ஏன்னா எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள பார்க்குறேன். ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சது. So I was very happy. சரி, அது இருக்கட்டும். இன்னொரு விஷயம் நடந்தது. எனக்கு எப்படி பார்த்தாலும் மாதத்தில் ஒரு கோயிலுக்கு போகணுங்க. கோயிலுக்கு போகலன்னா என் தலையே வெடிச்சிரும். ஸோ இந்த மாதம் எந்த கோயில் போனேன்னு நினைக்கிறீங்க? கார்த்திகை மாதம் என்ன கோயிலுக்கு போயிருப்பேன்? புறப்பட்டு நேராக நரசிம்மர் கோயிலான அகோபுல கஷேத்திரத்துக்கு போனோம். நான் மட்டும் போகல, இதுக்கு கீயாக ஸ்டார்ட் பண்ணி விட்டது எங்களுடைய ரங்கநாதன். எங்களுடைய டீமில் ரங்கநாதன் ஒருத்தர் இருக்கார். நாங்கள்லாம் அவரை வந்து ரங்கா உபன்யாசம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் நிறைய உபன்யாசம் பண்ணுவார், நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவார். எங்கள் வீட்டில் வந்து நடக்கக்கூடிய பௌர்ணமி பூஜை, ஒவ்வொரு மாதமும் எங்கள் வீட்டில் பௌர்ணமி பூஜை நான் செய்வேன். அதில் வந்து ரங்கா தொடர்ந்து பல வருடங்களாக வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப அற்புதமான பாடல்கள்லாம் பாடி, எங்கள் வீட்டில் பௌர்ணமி பூஜை ஆக்சுவலாக நல்ல களை கட்டும். ஏன்னா ஒரு மிருதகிஸ்ட் வருவார், ஒரு ஃப்ளூட்டிஸ்ட் வருவார், அண்ட் ரங்கா ரொம்ப அற்புதமாக பாடுவார். ஸோ எல்லாருமே கலந்துக்கிட்டு நிறைய சாமி பாடல்கள் அன்றைக்கி பாடி அப்புறம் வந்து பூஜையெல்லாம் பண்ணி அவரும் ஒரு அழகான ஒரு உபன்யாசம். உபன்யாசம்னா இப்போ ஒரு மேடையில் ஒரு வேல்குடி அண்ணா பண்ணுற அளவுக்கு கிடையாது, ஒரு சின்னதாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு நல்ல தத்துவ விஷயங்களை நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் நிஜமான வாழ்க்கையில் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லும்போது கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லோரும் பிரசாதம் சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. அவர் அருமையாக எனக்கு ஒரு வெத்தலை பாக்கு மடித்து கொடுப்பாரு. ஆக்சுவலாக எனக்கு வெத்தலை பாக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதை யார் பழக்கப்படுத்தினது? மீனா குமாரி அவர்கள். நான் சின்ன பொண்ணாக நெஞ்சில் ஒரு ஆக்ட் பண்ணும்போது அதோடைய ஹிந்தியில் தில்லேக் மந்திரில் அவங்க ரெகுலராக பான் போடுவாங்க. ஸோ எனக்கும் பான் மடித்து கொடுப்பாங்க. அந்த நாக்கு சிவப்பாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். நாக்கை வெளியே நீட்டி நீட்டி துருத்தி துருத்தி எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு பார்ப்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, உனக்கு பாரு ஃப்யூச்சரில் வரப்போகிற புருஷன் உன்னை ரொம்ப லவ் பண்ணுவான்னு. ம் அதுதான் நடக்கலை. சரி பார்ப்போம். ஸோ இப்போ ரங்கா வந்து எனக்கு அழகாக வெத்தலை பாக்கு மடித்து கொடுப்பாரு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து அது எப்படி தான் பண்ணுவாருன்னு தெரியல, ரெண்டே வெத்தலை, ஆனால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாக்கு அவ்வளோ சகப்பாயிடும். ஸோ உண்மையிலேயே அவர் வரும்போதெல்லாம் வெத்தலை பாக்கு ரெடியாக வச்சுருப்பேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாருமா சேர்ந்து கடப்பா போகிற ட்ரெயினில் ஏறி வழியெல்லாம் ஒரே கலாட்டா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கோ மூணு மணிக்கோ அந்த ட்ரெயின் ஏறி ராத்திரி ஒன்றரை மணிக்கு அது கடப்பா போய் இறங்குது. எல்லாருக்கும் பர்த் புக் பண்ணியிருந்தது. ஆனால் யாராவது படுத்தா தானே, வழி பூரா அரட்டை கலாட்டா. ரெண்டாவது அன்றைக்கி வந்து ஏகாதசி. அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்து நிறைய பண்ண முடியல. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு நான் சாப்பிட்டாலும் பாவம், நான் யாருக்காவது கொடுத்தாலும் பாவம். அதனால் நான் எதுவுமே அன்றைக்கி கொண்டு போக முடியல. முதல்ல நிறைய பிளான் பண்ணியிருந்தேன். ரங்கா புளியோதரை எங்கள் வீட்டில் இருந்து தயிர் சாதம் நானே ரெடி பண்ணுறேன். ஏன்னா நான் தயிர் சாதம் எப்படி ரெடி பண்ணுவேன்னா, வெள்ளரிக்காயெலாம் வெட்டி போட்டு, குட்டியாக பச்சை மிளகா போட்டு, கருவேப்பிலை போட்டு, நிறைய மாதுளம்பழம் போட்டு ரொம்ப நல்லா வந்து அது உண்மையிலேயே அதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது அண்ட் தயிர் கொஞ்சம் விட்டால் போதும், பால் நிறைய விட்டோம்னா அது அங்கே போய் சாப்பிட்ற நேரத்துக்கு புளிக்காமல் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் புளியோதரை. மைசூரில் என்னுடைய அப்பாவுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க எனக்கு புளியோதரை நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் வாங்குறேன். ஏன்னா புளி காரம் எல்லாம் அமௌண்ட் கொடுக்காம வாங்கக்கூடாது. ரெண்டாவது அது காஸ்ட்லி கூட. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க பண்ணி கொடுக்குறது மைசூர் புளியோதரை. ஸோ நான் வந்து புளியோதரை எப்போவுமே அவங்க கொடுத்து அனுப்புறதில்ல. அவங்க பேர் வந்து பத்மா. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த புளியோதரை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ மைசூர் புளியோதரை நான் கொண்டு வரேன், லைம் ரைஸ் நான் கொண்டு வரேன், தயிர் சாதம் நான் கொண்டு வரேன், தக்காளி சட்னியும் பூரியும் கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன். கடைசியில் ஏகாதசியாக போச்சு. உடனே ரங்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன ரங்கா ஏகாதசி டேட்டாக இருக்கே, நான் என்ன பண்ணுறதுன்னா, அம்மா சாதம் மட்டும் கொண்டே வராதிங்க, அந்த பாவம் நமக்கு வேண்டாம், வேணும்னா பூரியும் தக்காளி சட்னியும் கொண்டு வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ மற்றவங்களாம் அவங்க ஏதோ ஏதோ கொண்டு வரேன்னு சொன்னாங்க. நான் பூரி தக்காளி சட்னி மட்டும் எடுத்துகிட்டு போனேன். தக்காளி சட்னி என்னுடைய ரெசிப்பி, டப்பா ஃபுல்லாக காலி, ஒரு துளி கூட இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். சமைக்கிறவங்களுக்கு எப்போவுமே என்ன சந்தோஷம்னா, அதை கொஞ்சம் கூட பாக்கி வைக்காமல் அடுத்தவங்க அதை சாப்பிட்டாங்கன்னா அதோடைய சந்தோஷமே தனி. ஸோ வழியெல்லாம் நிறைய வேர்க்கடலை வாங்கி வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு சிப்ஸு அது இதுன்னு சாப்பிட்டுட்டு ஒரே கலாட்டாவாக போய் சேர்ந்தோம். நைட் அப்புறம் வந்து கார் வந்தது. அந்த கார் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து கேரியரோட சொல்லியிருந்தோம். ஏன்னா நாங்களே ஆறு பேர், ஆறு பேரில் அஞ்சு பேருடைய லக்கேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்த பத்மினி இருக்காளே, லைட்டாகவே ட்ராவல் பண்ண தெரியாது. பெரிய பெரிய சூட்கேஸ் ரெண்டு, ஒரு கைப்பை, ஒரு ஏர் பேகு, ம் சான்ஸே இல்லை, வண்டியில் இடமே இல்லை. கடைசியில் பிரியாவை எங்கள் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு போனோன்னா பார்த்துக்கங்களேன். அந்த டிரைவர் என்ன பண்ணார், ஃபோனில் பேசிக்கிட்டே வந்தார். ஆஸ் யூஷுவல் அந்த கூகுள் எங்கே காமிச்சிச்சோ நடு காட்டுக்குள்ளேங்க ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி டொம்மு டொம்மு டொம்முன்னு. எங்கள் நாங்கள் சொல்கிறோம், நிறைய தடவை வந்திருக்கோமே அகோபலம், இந்த ரோட்டில் போகவே இல்லையே, இது என்ன இப்படி ஆட்டுது நம்மளன்னு சொல்லிட்டு, சரி ஏதோ பகவான் நம்மளை வந்து எல்லா கர்மையும் கழிக்கிறாரு, போய் தான் ஆகணும், எப்படியோ போய் சேர்ந்தா போதும்னு சொல்லி கிட்டத்தட்ட விடிய காத்தால ஒரு நாலு மணிக்கு வந்து சேர்ந்தோம். அகோபல மடத்தில் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தோம், அதனால் எல்லாருக்கும் ரூம்ஸ் இருந்தது. ஸோ பத்ரி நான் அகோபலத்தில் ரொம்ப சூப்பராக யாராக இருந்தாலும் அவர் தான் வந்து எல்லாருக்குமே பார்த்து எல்லாருக்குமே வந்து இடம் ரெடி பண்ணி கொடுக்குறது. குளிச்சுட்டு எல்லாருமே கட கட கடன் மார்னிங்கே அஞ்சு மணிக்கு எவ்வளோ அழகாக இருக்குங்க கோயில். இங்கன்னா இங்கே ரூமு. ஐயோ வாழ்க்கையில் வாழ்ந்தால் அப்படி வாழணுங்க. இதெல்லாம் என்ன வாழ்க்கை, சிட்டியில் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது, இவ்வளோ தான் வாச்சிருக்கு நமக்கு.
எங்க நம்ம டான்ஸ் ஆடுனா மீன் அங்க இருக்கு.
இந்த தடவை புதுசாக ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு ஒரு இஸ்கான் மெம்பர், அவரும் எங்களோட வந்தார். சரியான கலாட்டா. முக்கியமாக வந்து காயத்ரியும் பிரியாவும் அடித்த லூட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனந்த் தான் எங்களுடைய அஃபிஷியல் சினிமாட்டோகிராஃபர். ஸோ எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்தது, ஹோமத்தை வந்து ஷூட் பண்ணது, கோயில் எல்லாமே வந்து ஆனந்த் தான் பண்ணிட்டு வந்தார். ஸோ மொத்தத்தில் it was a very very happy trip. சரின்னு எல்லாரும் போய் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா சுவாமியை கும்பிட்டுட்டு அங்கே வந்து கல்யாண அண்ணா, அதாவது கல்யாண ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எங்களை விடவே இல்லை. இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே எங்கள் எவ்வளோ அன்பாக இருக்காங்க பாருங்களேன். ஸோ அவங்க டாட்டருக்கு வேறு இப்போ கல்யாணம் ஆக போகுது. நான் அங்கே போன சமயத்தில் தான் நீலிமாவும் அங்கே போய் அகோபல சேத்திரத்தை பற்றி ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் லைனில் போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா நீலிமாவை நான் தான் மொத மொத டிவியில் அறிமுகப்படுத்தினேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவள் இன்றைக்கி ஆன்மீகத்தில் இவ்வளோ இருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. சரி, நான் அங்கே சாப்பிட்றோன்னு சொல்லிட்டோமா, இங்கே ரூமுக்கு திரும்பி வந்தால் கஸ்தூரி அண்ணான்னு அவர் தான் அங்கே ஃபுல்லாக வந்து கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தான் எல்லாருக்குமே வந்து அந்த மடப்பள்ளியிலேருந்து சாப்பாடு கொடுக்குறது. அவர் என்ன சொல்லிட்டார், இன்றைக்கி துவாதசி, அது எப்படி யார் வீட்டுக்காவது போய் சாப்பிடுவீங்க, நீங்கள் சுவாமிக்கு கொடுத்த அந்த பிரசாதத்தை தான் சாப்பிடணும், ஐங்காரம் இருந்துன்னு இப்படியெல்லாம் பண்ணுறேல, நோ நோ நோ, நான் சொல்லிக்கிறேன் கல்யாணம் கிட்ட, நீங்கள் எல்லாம் இங்கே தான் சாப்பிட்றீங்க அப்படின்ட்டாரு. மூச்சு எல்லாரும் வாயை மூடிட்டு அங்கேயே சாப்பிட்டோம். நைட்டு மட்டும் பிரசாதத்துக்கு நாங்கள் கல்யாண அண்ணா வீட்டுக்கு போனோம். அவங்க பையன், பொண்ணு, ஒய்ஃபு எல்லாருமே சூப்பர். ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பொண்ணு கட்டி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாய்க்குட்டி வச்சுருக்காங்க. எங்கள் ரங்காக்கு அதை பார்த்தாலே அலர்ஜி. எங்கள் வீட்டுக்கு வரும்போதே ஓரியோவை நாங்கள் வந்து கீழே அனுப்பிடணும், இல்லை மொட்டை மாடிக்கு அனுப்பணும், இன்னும் உள்ளே வரவே மாட்டார், அவ்வளோ பயப்படுவார். நாங்கள் எப்போவுமே கிண்டல் பண்ணுவோம், ரங்கா ஏதாவது சேட்டை பண்ணீங்க அவ்வளோதான், நாங்கள் ஓரியோவை கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அவர் எப்போவுமே நான் அடக்கி வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வசமாக மாட்டிக்கிட்டார். எல்லாத்தையும் ரூமில் போட்டு பூட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் அவங்களோட உக்காந்து பேசிட்டு அவங்க வீட்டில் அற்புதமாக வந்து சப்பாத்தி பண்ணியிருந்தாங்க. சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டுட்டு, காஃபி வேணுங்கிறவங்களாம் காஃபி குடித்தாங்க. நான் டீ காரி, ஸோ நான் டீயும் சாப்பிட்டுட்டு எல்லாருமா வந்தோம்.
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண.
அகோபலம் கோயிலில் நான் முத முத சந்தித்தது ரமேஷ் அண்ணாவை தான். ரமேஷ் அண்ணாவுடைய பெருமை என்னென்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒவ்வொரு சுவாதியும் அவர் தான் இந்த ஹோமம் பண்ணுறாரு. ஸோ அவரை பார்த்தது, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த சுவாதி ஹோமமும் அவர் தான் பண்ணார். அவரால் தான் எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது. பல வருடங்களுக்கு முன்னாடி நான் அகோபலம் போன போது அங்கே இந்த பார்கவா தீர்த்தம் இருந்தது. அதை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ அதை போய் புரோக்ஷணம் பண்ணிக்கணும்னு நினச்ச போது அதுக்கிட்ட இறங்கி போகிற மாதிரி இருக்கலை. ஏன்னா ஃபுல்லாகவே பாழடைஞ்சு போயிருந்தது. அப்போ வந்து அந்த ஒரு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு வந்து ரமேஷ் அண்ணா கொடுத்தாரு. அவர்கிட்ட நான் போய் இதை நான் சரி பண்ணி கொடுக்கவான்னு சொல்லி கேட்டேன். அவர் ரொம்ப சந்தோஷமாக யார் யாரோ பண்ணி கொடுக்குறேன்னாங்க. யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல. ஏன்னா ஒரு கோயிலுக்கு நம்ம ஒன்று பண்ணுறோன்னா நம்ம பண்ணுறோன்னு சொன்னதுனால மட்டும் அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிடாதுங்க. இது எல்லாருமே உணரணும். உண்மையிலேயே அந்த பிராப்தம் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்படி அண்ணா கிட்ட போய் நான் கேட்டோன்னே, பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக நடக்குமா, நீங்கள் போய் சென்னையில் ஜிஆரை பார்த்து பர்மிஷன் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் ஜிஆர் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய பாஷி அண்ணாவை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் அவங்க சேர்மனோட நான் லிங்க் பண்ணி விட்டாங்க. இப்படி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு பல பேர் அந்த கைங்கரியத்தில் வந்து என் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருமாக சேர்ந்து ரொம்ப அற்புதமாக அந்த பார்கவ தீர்த்தத்தை வந்து கட்டி கொடுக்க முடிஞ்சுது. ஸோ அதிலிருந்து தான் இன்றைக்கி எல்லாருக்குமே அந்த கோயிலில் சம்மந்தப்பட்ட எல்லார் வீட்டுக்குமே வந்து தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. பகவானுக்கு டெய்லி வந்து காத்தால அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கும் அங்கேருந்து தான் தண்ணி வருது, மடப்பள்ளிக்கும் அங்கேருந்து தான் தண்ணி வருதுன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக அந்த ஒரு ஹோமத்தில் நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். எங்கள் எல்லாருக்கும் ரக்ஷை கொடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு பகவான் கையில் கட்டின ரக்ஷை வேணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அப்புறம் மெதுவாக போய் எல்லா ஹோமமும் முடிஞ்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்ததுக்கப்புறம் மெதுவாக நான் வந்து ரமேஷ் அண்ணாவுடைய மருமக பொண்ணுக்கிட்ட கேட்டேன், அம்மா அம்மா கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த பகவான் கையில் கட்டியிருக்கிற அந்த ரக்ஷையை மட்டும் எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்களே கேட்கலாமே, என்ன கேட்க சொல்கிறீங்கன்னு. இல்லை இல்லை, நீங்கள் தான் மருமக பொண்ணு, நீங்களே கேளுங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க கேட்டதுக்கப்புறம் அண்ணா சொன்னார், சரி இங்கே எல்லாரும் முன்னாடியும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, நீங்கள் சாயங்காலமாக என் வீட்டுக்கு வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் வீட்டுக்கு போனால் ஒன்றா எல்லாருக்குமே கொடுங்கன்னு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு சுவாத்திக்கும் அவங்க பண்ணுற பூஜையிலேருந்து அந்த ரக்ஷையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதே மாதிரி கல்யாண அண்ணாவும் சரி, ரமேஷ் அண்ணாவும் சரி, சுவாமியோடைய அந்த நரசிம்மர் மார்பில் வைக்கக்கூடிய லக்ஷ்மி, அப்புறம் நரசிம்மருடைய அந்த என்ன சொல்கிறது அவருடைய அபய ஹஸ்தத்தில் வச்ச அந்த சந்தனத்தை வச்சு, இந்த மாதிரி எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, காயத்ரிக்கு, பிரியாவுக்கு, ஆனந்துக்கு, ரங்கானாக்கு, இப்படி எல்லாருக்கும் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் கொடுத்தா எல்லாருக்குமே ஒரு ஏக்கமாக இருக்கும், எல்லாருமே ஒன்றா போயிருக்கும். எப்போவுமே நான் வந்து எல்லாருக்கும் சேர்ந்து கிடைக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ எல்லாருக்குமே அவங்க கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு ரெண்டு நாளுமே அவங்க நவ நரசிம்மரையும் தரிசனம் பண்ணுறதுக்காக நிறைய கோயிலுக்கெல்லாம் மலை மேலே ஏறினாங்க. நான் எதெல்லாம் வந்து கீழே கார் போகுமோ அதெல்லாம் பார்த்தேன். மலை மேலே ஏறுறதெல்லாம் அவங்க போனாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு தடவை இதெல்லாம் ஏறி போய் பார்த்துருக்கேன். ரெண்டாவது தடவை நான் போகும்போது டோலியில் போய் பார்த்தேன். ஆனால் இந்த தடவை என்னை நாலு பேர் சுமந்து, அவங்களுக்கு அது ஒரு வரும்படியாக இருந்தால் கூட அவங்க என்னை சுமக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப பாரமாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ என்னை இவ்வளோ பேர் நாலு பேர் தூக்கிட்டு போகணுமேங்கிறதுனால நான் வரலன்னு சொல்லிட்டேன். அவங்கெல்லாம் போனாங்க. நான் கோயிலில் அப்படியே அந்த தூணில் சாஞ்சு உட்காந்து ஜபம் பண்ணிகிட்டே இருந்தேன். பாப்பாப்பா அந்த அனுபவம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வருஷத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக போகணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த பகவான் அதுக்கு எனக்கு கிருபை பண்ணி கொடுக்கணும். உண்மையிலேயே எங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் மட்டும் ஒரு வீடு இருந்ததுன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். அதை எப்போ எனக்கு வாய்க்குன்னு தெரியல. கல்யாண அண்ணாவுடைய வீட்டுக்குள்ளே போகும்போது அவங்க பொண்ணு அந்த வாலில் அவ்வளோ பிரம்மாண்டமாக நரசிம்மரை வந்து வரைஞ்சி வச்சுருக்கா. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க பையன் சரியான வால், ஒரே பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர், கலகலகலன்னு அந்த டைம் போனதே தெரியல. திரும்பி வரும்போது எங்களுக்கு கேரியரோட வண்டி கிடச்சிது. அந்த டிரைவரும் சரியான ரூட்டில் எங்கள் கூட்டிகிட்டு வந்தார். பாவம் அன்றைக்கி அவருக்கு பர்த்டேயா இருந்தாலும் பத்ரினா சொன்னாருங்கிறதுக்காக எங்களுக்காக வந்துட்டார். உடனே நாங்கள்லாம் அவருக்கு வந்து ஒரு பேண்ட் ஷர்ட்டெல்லாம் வச்சு அவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி அவருக்கு எல்லாமே நாங்கள் வந்து சம்பவானெல்லாம் வச்சு கொடுத்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக நல்லபடியாக எல்லாருமே திரும்பி வந்து சேர்ந்தோம். அதனால் இனிமேல் மாதம் மாதம் ஒரு கோயிலுக்கு போகலாம்ப்பா அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நாங்கள் போக போகிற கோயில் வந்து சிங்கப்பெருமாள் நரசிம்மர். ஏன்னா அது வந்து இப்போது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அது லோக்கல் சென்னை கிட்ட தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பார்க்கணுங்கிற ஆசையில் இருக்கும். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். பிரியா, ஆனந்த், ரகுண்ணா, காயத்ரி எல்லாரும் பண்ண கலாட்டாவை பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ட்ரிப்பு போனோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிக்சர்ஸையும் போட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். Love you all, take care, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.